ஸ்ரீதேவி வீடு வாங்க வீடு வாங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு மூணு நெய் தீபம் ஏற்றி நான் வீடு வாங்கணும், சீக்கிரம் எனக்கு ஒரு வீடு அமைச்சுத்தான்னு வேண்டுங்க. பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க. நான் வீடு வாங்க தண்ணி உன்னை விட மாட்டேன்னு போய் கும்பிடுங்க, நல்லபடியாக ஆகும். பைரவருக்கு புதன்கிழமை தோறும் போய் ரெண்டு நெய் தீபம் போடுங்க. நான் சீக்கிரத்திலே வீடு வாங்கணும், உனக்கு வடமாலை சாத்துறேன்னு வேண்டுங்க. குழந்தைகளை பேணி பேணி வளர்க்கணும். எப்படி படிக்காங்க என்ன. ஸ்ரீதேவி வீடு வாங்க வீடு வாங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு.